இந்தியாவை குறிவைக்கும் அமெரிக்கா, முக்கியமான விசா ரூல்ஸ் மாற்றம். தொடரும் டிரம்ப் அரசின் அடாவடி. டிரம்ப் அரசு அமெரிக்க விசாவுக்கான கட்டுப்பாடுகளை நாளுக்கு நாள் கடுமையாக்கிக் கொண்டே போகிறது. இதற்கிடையே குறுகிய கால விசா முறையில் இருந்த முக்கியமான ஒரு வசதியை அமெரிக்கா நீக்கியுள்ளது. இது நேரடியாகவே இந்தியாவில் இருந்து விசா கோரி விண்ணப்பிப்போருக்கு சிக்கலையே தரும். இது குறித்து நாம் விரிவாக பார்க்கலாம். அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் வந்த பிறகு கடந்த 7 மாதங்களாக வெளிநாட்டினருக்கு எதிராகவே ட்ரம்ப் அரசு பல்வேறு உத்தரவுகளை பிறப்பித்து வருகிறது. சட்டவிரோதமாக அமெரிக்கா சென்றவர்கள் மட்டுமின்றி சட்டப்பூர்வமாக அமெரிக்காவுக்கு சென்றவர்கள் மீதும் கட்டுப்பாடுகள் தொடர்ந்து அதிகரிக்கப்பட்டு வருகிறது. இதற்கிடையே விசா நடைமுறையில் இருந்த மற்றொரு தளர்வை ட்ரம்ப் அரசு நீக்கியுள்ளது. இது நேரடியாகவே இந்தியர்களுக்கு மேலும் சிக்கலை தருவதாகவே இருக்கிறது. விசா நடைமுறைகளை ட்ரம்ப் அரசு தொடர்ந்து கடுமையாக்கி வரும் நிலையில் இந்த உத்தரவு மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. அதன்படி NIV எனப்படும் அமெரிக்காவிற்கான குடியேற்றம் அல்லாத விசா கோரி விண்ணப்பிப்போர் நேர்காணலை தங்கள் சொந்த நாட்டில் அல்லது சட்டப்பூர்வமாக வசிக்கும் நாட்டிலேயே மேற்கொள்ள வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்பு வரை சீக்கிரமாக அமெரிக்காவுக்கு செல்ல வேண்டிய இந்தியர்கள் B1 அல்லது B2 விசா கோரி விண்ணப்பிக்கும் போது மற்ற நாடுகளில் நேர்காணல்களை ஷெட்யூல் செய்வார்கள். அதாவது இந்தியாவில் விசா நேர்காணலுக்கு காத்திருக்கும் காலம் அதிகமாக இருந்தால் பலரும் காத்திருப்பு நேரம் குறைவாக இருக்கும் நாடுகளில் நேர்காணலுக்கு விண்ணப்பிப்பார்கள். கொரோனா காலத்தில் இந்தியாவில் விசா காத்திருப்பு காலம் 3 ஆண்டுகள் வரை நீண்டதால் இந்த முறை அறிமுகப்படுத்தப்பட்டது. அப்போது முதலே சீக்கிரமாக அமெரிக்கா செல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும் இந்தியர்கள் இந்த முறையை நம்பியிருந்தனர். சுற்றுலா, பிசினஸ், மாணவர் விசா, தற்காலிக ஊழியர்கள் மற்றும் அமெரிக்க குடிமக்களை திருமணம் செய்ய உள்ளவர்கள் என பல வகை விசா கோரி விண்ணப்பிப்போர் இந்த நடைமுறையை பின்பற்றி வந்தனர். கொரோனா காலகட்டத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த சலுகையை அமெரிக்க வெளியுறவுத்துறை இப்போது ரத்து செய்துள்ளது. மாணவர் விசா, விசிட்டர் விசா விசாக்களுக்கு மட்டுமின்றி ஒர்க் விசா புதுப்பித்தலுக்கும் விண்ணப்பிக்கும் நபர்களும் கூட இப்போது புதிய ரூல்ஸின் கீழ்தான் மீண்டும் விண்ணப்பிக்க வேண்டும். மேலும் இந்த புதிய விதிகள் உடனடியாக அமலுக்கு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய முறை இந்தியர்களுக்கு பெரிய சிக்கலைத்தான் தரும். ஏனென்றால் இதற்கு முன்பு வரை அமெரிக்க விசா கோரி விண்ணப்பிப்போர் இந்தியாவில் நீண்ட காலம் காத்திருப்பை குறைக்க துபாய், பாங்காக், தாய்லாந்து, சிங்கப்பூர் உள்ளிட்ட நாடுகளில் நேர்காணலை ஷெட்யூல் செய்வார்கள். அங்கு காத்திருப்பு நேரம் பெரிதாக இருக்காது என்பதால் சீக்கிரமே விசா பெறலாம். பிசினஸ் மீட்டிங், திடீர் குடும்ப நிகழ்வுகள் அல்லது கடைசி நிமிட சுற்றுலாவுக்கு செல்வோருக்கு இது ஏற்றதாக இருந்தது. ஆனால் இப்போது இது நீக்கப்பட்டுள்ளது. இதனால் அதிகம் பாதிக்கப் போவது இந்தியாதான். அதாவது இந்த நடைமுறையால் இந்தியாவில் இருந்து விண்ணப்பிக்கும் நபர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். இதனால் காத்திருப்பு நேரமும் உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போதே குறுகிய கால விசாவிற்கான நேர்காணலுக்கு 3 முதல் 6.5 மாதங்கள் வரை காத்திருக்க வேண்டியுள்ளது. இந்த புதிய நடைமுறையால் காத்திருப்பு நேரம் மேலும் அதிகரிக்கும்.